என்ன எங்களுக்கெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது.
இல்லை சார், பாருங்கள்,
சரி சரி சரி.
என்னத்துண்ணா இது?
சொன்னார் சொன்னார்
டிவி
சரிண்ணா சரிண்ணா.
உங்களை எடுக்கல, கட் பண்ணி தான் எடுத்துக்கிறேன்ல.
சரி சரி சரி, அதுவும் சொல்லண்ணா, எத்துங்கண்ணா.
இல்லை அவருக்கு உங்களுக்கு
இல்லைண்ணா நம்ம.
நான் பேசுகிறேன், கேட்குதாண்ணா?
அவன் பாவம். எக்ஸாக்ட் வேல்யூ எவ்வளோன்றது தெரியல.
நீங்கள் ரூபா கட்டிருக்கீங்களா? ரூபா கட்டிக்கிறீங்க, இங்கே வந்துக்கிறீங்களே.
நான் அவங்க கூட வந்துக்கிறேண்ணா.
சரி சரி சரி,
ப்ரெஸ்ஸுமா, ப்ரெஸ்
எஸ்ஸு எஸ்ஸு
ப்ரெஸ் உள்ள எல்லா திங்ஸும் எடுத்துட்டு இருக்காங்க, எதுவுமே இல்லை.
எடுத்துட்டாங்களா?
லைவ்ல செல்லுல வந்தது, செல்லுல தேட்டரில் போட்டிருந்தாங்க. லைவ்.
இதில் வந்து இவன் ஏஜென்சியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். ஒர்க் பண்ணிட்டு இருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். இப்போ என்னன்னா திடீர்னு பத்து நாளாக பிரச்சனைன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்து திடீர்னு சூசைட் பண்ணிக்கினான். அதில் வேறு லெட்டர் எழுதிட்டு வச்சுட்டு இருக்கிறான். ஜனார்த்தனன், லக்ஷ்மி நாராயணன் அவங்க கம்பெனியோட முதலாளிங்க தான் இதுக்கு காரணம். என்னால் மீண்டு வர முடியாது, என்ன என்ன நானும் காசு போட்டிருக்கேன், மற்றவங்களுக்கும் காசு இருக்குது, என் கா சாவுலையாவது அவங்க காசு திரும்பி வரணுன்றதுக்காக தான் நான் சாவறேனே அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிட்டு நேற்று நான் மதியம் இறந்துருக்கான். அது வந்து அந்த காசு திரும்பி ரிட்டன் எல்லாருக்கும் வரணும். இவனும் காசு போட்டிருக்கான், இவன் காசும் அங்கே இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த காசு ரிட்டன் வர மாதிரி பண்ணணும். அவன் சு
சார், அதுக்கு நீங்கள் கட்டின கா காசுக்கு இன்ட்ரெஸ்ட் எதனா கொடுத்தாங்களா இல்லையா?
இன்ட்ரெஸ்ட்டு வந்து கொடுத்தாங்கன்னு தான் சொல்கிறாங்க. நம் ஏன் அதில் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, போன மந்த்து வரைக்கும் கொடுத்தாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. பத்து நாளில் ஏதாவது மிரட்டினாங்களா கம்பெனிலேருந்து எதுன்னு கரெக்டாக சொல்ல முடியல யாராலையும். பத்து நாளில் அவன் வந்து வெளியே வராமல் இருந்தான். அவன் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கின்னு அப்படியே இது தனிமையாகவே இருந்ததுனால எங்களுக்கும் தெரியல. பத்து நாள் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம எதுனா சொல்லலாம். அவனே மனசுக்குள்ளே வச்சுன்னு இதுமாரி லெட்டர் எழுதிட்டு இறந்துருக்கான். லெட்டர் கூட போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் இது கொடுத்துருக்கோம் கம்ப்ளைண்ட்டில். அந்த லெட்டர்
சுமார்
இப்போ அவர் அவருக்கு என்ன சார் வேணும்?
அவனுடைய இது சூசைட் லெட்டர்.
நீங்கள்
நான் வந்து அண்ணன் அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி
அண்ணன் நீங்களும் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அதில்? நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா அதில்?
நீங்கள் எந்த நிறுவனம் சார் அவர் வேலை செஞ்சது?
இல்லை இல்லை நான் வந்து பிரதர் ஐஎஃப்எஸ் இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சர்வீஸ்ன்னு அது லெட்டரில் எல்லாமே எழுதி வச்சுட்டு தான் இது பண்ணியிருக்கேன்.
சுமார்.
இந்த சாவுலையாவது எனக்கு காசு எல்லாருக்கும் வரணும், நான் செத்தாவாவது காசு குத்துடணும், என்னை நம்பியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவன் இறந்தது. அந்த லெட்டரில் கூட மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, வேணா கூட பாருங்கள் அதில்.